ஆசன வாயில் வர்ற கேன்சர் வந்து பொதுவாகவே பவல், அந்த பெருங்குடலில் ஒரு கேன்சர் கட்டி எதுவும் வந்துன்னா பவல் ஹேபிட்ஸ் மாறிடும். ஒன்று கான்ஸ்டிபேஷனுக்கு போயிடும், அல்லது ஃப்ரீக்வன்ட் ஸ்டூல்ஸ்க்கு போயிடும். அடிக்கடி கொஞ்சம் கொஞ்சமாக மோஷன் போகிற மாதிரி இருக்கும், அல்லது கான்ஸ்டிபேஷன் ஆயிரும். கான்ஸ்டிபேஷன் ஆல்டர்னேட்டிங் லூஸ் ஸ்டூல்ஸ் அப்படியும் வர்றான். 3 நாளைக்கு போகவே போகாது, ஏதாவது மருந்து மாத்திரை கொடுப்பாங்க, போகும், போனால் அப்புறம் போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிங்காக வந்துடும். இந்த மாதிரி பவல் ஹேபிட்ஸில் மாற்றம் இருக்கும் கண்டிப்பாக. கேட்கலாம் நீங்கள், மலச்சிக்கல் எதுவும் இருக்கா, இல்லைன்னா முன்னால் எப்போதும் போகிற மாதிரி மோஷன் போதான்னா, இல்லை சில நேரம் 4 நாளைக்கு ஒருக்கா போகுது, சில நேரம் ஒரு நாளைக்கு 10 தடவை போதும்பாங்க. அது அந்த அல்டர்டு பவல் ஹேபிட்ஸ் இருக்கும். உங்களுக்கு புவர் ஆப்பிடைட் இருக்கும், பசி இருக்காது, ஒரு அன்எக்ஸ்பிளைன்டு வெயிட் லாஸ் இருக்கும். போன மாதம் இருந்ததுக்கு இந்த மாதம் 4 கிலோ குறைஞ்சிருக்கும். டயபெட்டிக்காக இருக்க மாட்டாங்க, வேறு ஒன்றும் இது இருக்காது. அது எனி கேன்சர் வந்து பொதுவாக அந்த பவல் கேன்சருக்கு வந்து பசி குறைஞ்சிரும். அப்புறம் உங்கள் ஸ்டூல்ஸ்லேயே வித்தியாசம் இருக்கும். மோஷன் போகிற இடத்துலையே அந்த கட்டி இருக்கனால சின்ன கசிவு இருக்கும். உட்காந்த இடத்துல அந்த மலை துவாரத்தில் அந்த பக்கத்தில் இருந்ததுன்னா கசிவு இருக்கும். உட்காந்த இடத்துல ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு போயிடும். துணியிலலாம் ஏதோ ரத்த கசிவாக லேசாக பட்ட மாதிரி தெரியுதும்பாங்க. இப்படி இருக்கலாம். பெயினுங்கன்னு பெரிய ஜாஸ்தி ஒன்றும் முதல்ல வராது. அதனால் இவங்க அதை கண்டுக்க மாட்டாங்க. போகுது மோஷன் அப்படி போகுது இப்படி போகுது அவ்வளோதானே சொல்லிட்டு இவங்க தவிர ஒரு 6 மாதத்தை அப்படியே ஓட்டிடுவாங்க. பவல் கேன்சர்ஸ் வந்து யூஸ்வலாக அது அப்ஸ்ட்ரக்ஷன், பெரிய க்ரோத் வந்து அடைச்சி போகிறது வந்து ரொம்ப ரேர், ரொம்ப நாளாகும். அதுக்குள்ளே எங்கெல்லாமோ பரவிடும். இதுதான் இந்த காம்ப்ளிகேஷனு. நிறைய கெமிக்கல்ஸ் உள்ள நம்ம உணவுகள் சாப்பிட்றோம், ஃபைபர் ரிச்சாக சாப்பிட்றதில்ல, நார்ச்சத்து உள்ள உணவுகள் சேர்க்குறதில்ல, மைதா பலகாரங்கள், இது எல்லாமே கெமிக்கல்ஸ் உள்ள அந்த அஜினமோட்டோ, அந்த ஹோட்டல் சாப்பாடு, இது எல்லாமே வந்து கேன்சருக்கு வித்துடுற மாதிரி உள்ள சமாச்சாரங்கள் நிறைய இருக்குது. என்ன செய்கிறது, நம்ம தவிர்க்க முடியாமலும் நிறைய இருக்குது. நல்லா தான் நல்ல ஹேபிட்டில் உள்ளவங்களுக்கும் வந்துடுது. நல்லா சுத்த சைவமாக இருப்பாங்க, அவங்களுக்கும் வருது. ஏன் காய்கறிகளே கெமிக்கல் போட்டு தானே கொண்டு தராங்க. நம்ம விளைய வச்சா சாப்பிட முடியுது? 100% நீங்கள் ஆர்கானிக்னுட்டு வாங்க முடியுது தானே? கீரையிலே மருந்து அடிக்கிறான், அப்படியே நம்ம சாப்பிடக்கூடியது, அவிச்சு சாப்பிடக்கூடியது. மற்ற காய்கறினா கூட அது பூச்சி மருந்து அடிக்கிறான், பூவில் அடிக்கிறான், அதுக்கு பெரிய நம்ம காயாகி வருது, திரும்ப வந்த பிறகு வருது. இப்போ காய் என்ன கத்திரிக்காய்னா அது கழுவிட்டு வெட்டுறோம், வெண்டைக்காய்னா கழுவிட்டு வெட்டுறோம், சரி. கீரை அதிலே மருந்து அடிக்கிறான். அதனால் மனச்சாட்சியெல்லாம் நிறையா தொலைச்சிட்டானுங்க. மனச்சாட்சியை எங்கே விற்றானுங்கன்னு தெரியல. நல்ல ரேட்டு கிடச்சா எல்லாத்தையும் விற்றுடுவானுங்க இந்த பேர். அதனால் மனச்சாட்சியெல்லாம் அவன் எங்கெங்கே ஃப்ரீயாக கொடுக்குறானோ அதனால் விற்றுட்டானுங்க. எதில் வேணும் என்ன வேணாலும் கலப்படம், என்னத்தை போட்டாலும் கலப்படம். இப்போ ஒரு டீ போடணுன்னா 3க்கு 3க்கு 1 வச்சுக்க அப்படின்னு சொல்கிறாரு டீ மாஸ்டரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? 3 பங்கு பால் இருந்தால் 1 பங்கு தண்ணி ஊற்றணும்னு அர்த்தம். இவன் மாற்றிடுறான், 3 பங்கு தண்ணி இருந்தால் 1 பங்கு பால் ஊற்றுறான். வெள்ளையாக இருக்கணும், அவ்வளோதானே. இப்படி தான் இதுதான் நடக்குது. பால் சமாச்சாரங்கள் அது அப்படி தான் இருக்குது. 3 நாள் நீங்கள் நல்லா சண்டை போட்டிங்கன்னா 2 நாளைக்கு நல்லா ஒழுங்காக கொண்டுருவான். 3 நாள் திரும்ப அதே கதை தான். அப்படி கேட்டால் என்ன சொல்கிறான், எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு தண்ணி வச்சு தான் பால் கறக்கணுங்கிறாரு. மாட்டுக்கு தண்ணி வச்சுட்டுங்க பால் கறக்கிறது இல்லை, அந்த பாத்திரத்துக்குள்ளே தண்ணி வைக்கணுங்கிறாரு. நான் பாலில் தண்ணி ஊற்றுறதே இல்லை சார், நான் கறக்கும் போதே உள்ள பாத்திரத்தில் தண்ணி வச்சு தான் கறக்கணும்லாம், இல்லைன்னா பாவம்னு அவங்க அப்பா சொல்லி கொடுத்துருக்காரு. நான் உண்மையில் நான் கேட்டது எங்கள் கோனார்கிட்ட கேட்டது, அவர் சொல்கிறாரு தண்ணி நான் ஊற்றி கொண்டு வரல சார், கறக்கும் போது கொஞ்சம் தண்ணி வைப்பேன், உள்ள பாத்திரத்துக்குள்ளே கொஞ்சம் தண்ணி வச்சு தான் கறப்பேன். ஆனால் கறக்கும்போது அது தண்ணிக்குள்ளே தான் விழணுமா. ஏ பாவி மாட்டேன், என்ன அழகாக சொல்லி கொடுக்குறான்னு ஒரு கலப்படத்தை. சின்ன பிள்ளையிலே பழக்கிறான். அவர் அவன் அதான் கரெக்டுன்னு அவன் நினச்சிக்கிறான். அவன் பெருசாக அவனும் படிக்கிறதும் இல்லை, மாடு மேய்க்கிறவன் படிக்காதவனே மாடு மேய்க்க போகணுன்னு சொல்கிறாங்க. அதனால் அவன் வந்து இதான் கரெக்டுன்னு நினச்சிக்கிறான். அப்படிலாம் அனுபவப்பட்டிருக்கோம். அதனால் நிறைய பொல்யூஷன் தான் நமக்கு வந்து அது பவல் கேன்சர்ஸ் வந்து நிறைய டயக்னோஸ் பண்ணும்போதே ஆப்ரேஷன் பண்ண முடியாத ஸ்டேஜில் தான் இருக்கும், இன்ஆப்ரபிளாக தான் இருக்கும். ஒரு இந்த மாதிரி வெயிட் லாஸ் இருந்து ஒரு சின்ன பவல் ஹேபிட் வித்தியாசமாகுதுனாலே ஒரு டவுட் பண்ணி நீங்கள் ஒரு கொலனாஸ்கோப்பி ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டை காட்டி அவங்க டவுட் பண்ணி ஒரு சின்ன லீஷன் இருக்குது அப்படின்னு எடுத்துட்டாங்கன்னா ஏர்லியாக கண்டுபிடிச்சிட்டு அதுலேருந்து நிணநீர் கட்டிகளுக்கு பரவாயில்ல, சைடில் எங்கேயும் போகலை, மற்ற குடலோட ஒட்டிக்கலை அப்படிங்கும்போது 100% நீங்கள் அதை எடுத்துகிட்டு க்யூர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு ஓல்டேஜுக்கு அப்புறம் அன்எக்ஸ்பிளைன்டு வெயிட் லாஸ், எல்லா காரணமும் இல்லை, வெயிட் லாஸ் இருக்குது, சொல்லக்கூடியதான காரணம் இல்லை, வெயிட் லாஸ் இருக்குது, பசி இல்லை, அல்டர்டு அந்த பவல் ஹேபிட்ஸு மாறுது, இதெல்லாம் ஒரு சைன். ஒரு டிஸ்பெப்சியா, ஒன்றுமே பசி இருக்காது, ஒன்றுமே வேண்டாமாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் தரவாக இன்வெஸ்டிகேட் பண்ணணும். அப்பர் ஜிஐ கார்சினோமா ஸ்டமக் ரொம்ப காமன், இறப்பையில் கேன்சர் கட்டி வர்றது, அடுத்தால பெருங்குடலில் கட்டி வர்றது காமன். இந்த ரெண்டையும் எக்ஸ்க்ளூட் பண்ணணும். ஒரு கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட்டை போய் அவங்ககிட்ட கன்சல்ட் பண்ணி இந்த டெஸ்ட்டுகள்லாம் பேசிக் டெஸ்ட்டுகள்லாம் பண்ணிடணும். ஒரு ஏஜுக்கு அப்புறம், ஒரு 40-50 வயசுக்கு அப்புறம் இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னா நெக்லெக்ட் பண்ணக்கூடாது.